தளபதி விஜய் அவர்களுடைய கடைசி திரைப்படமான h vinoth அவர்களுடைய இயக்கத்தில் வெளியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு திரைப்படத்திற்கான பட பூஜை விழா இன்று நடைபெற்றிருக்கு. இதில் தளபதி விஜய் அவர்களும் கலந்து கொண்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிக்கக்கூடிய pooja hedge மற்றும் இந்த ஒரு திரைப்படத்தினுடைய இயக்குனரான h vinoth மற்றும் இந்த ப்ரொடக்ஷன் நிறுவனம் எல்லாருமே கலந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு படத்தினுடைய பூஜை விழாவில் தளபதி விஜய் அவர்கள் வேஷ்டி சட்டையில என்ட்ரி கொடுத்திருக்காரு. இதை பார்க்கும் பொழுது பல ரசிகர்களும் அழகிய தமிழ் மகன் படத்துல வரக்கூடிய அந்த ஒரு லுக் மாதிரியே இருக்கு அப்படின்னு இந்த ஒரு போட்டோஸை ஸ்டேட்டஸ்ல போட்டு தெரிக்க விட்டுக்கிட்டும் இருக்காங்க. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படி இந்த ஒரு திரைப்படத்துல pooja hedge அவங்க நடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியை கேட்டதுமே ரொம்ப வருடங்களுக்கு பிறகு அரபிக் குத்துக்கு பிறகு இந்த ஒரு படத்திலும் ஒரு குத்து சாங் இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. இந்த ஒரு திரைப்படத்துல பிரகாஷ்ராஜ் அவர்களும் அப்படி தளபதி விஜய் அவர்கள் கூட இணைந்திருக்காரு அப்படின்றதுனால கில்லி படத்தினுடைய வேலு முத்துப்பாண்டி காம்போவை திரும்ப பார்க்கலாம் அப்படின்னு ரசிகர்களும் எதிர்பார்க்கிறாங்க. h vinoth அவர்கள் ஒரு வித்தியாசமான இயக்கத்துல இந்த ஒரு திரைப்படத்தை எடுப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்பும் அதிக அளவில் இருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயமே இந்த ஒரு திரைப்படம் தான் தளபதி விஜய் அவர்களுடைய கெரியர்ல கடைசி திரைப்படம் அப்படின்றதுனால ரசிகர்களுக்கு ஒரு சின்ன வருத்தமும் கொடுத்திருக்கு. தளபதி விஜய் அவர்களை நீங்க எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுவீங்க அப்படின்றதும் உங்களுக்கு அவருடைய நடிப்புல வெளிவந்த எந்த ஒரு திரைப்படம் பிடிக்கும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.